ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தமிழ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, யூனிட் 3ல் செகண்ட் டாபிக் அதர் யூனிவர்சிட்டிஸில் வந்து பார்த்தீங்கன்னா த phenomenal Woman அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போயம் இருக்குது. இது வந்து எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா மாயா ஏஞ்சலோ. ஸோ இந்த மாயா ஏஞ்சலோ வந்து மேக்ஸிமம் வந்து ஃபெமினிஸ்டாக இருக்கனால நிறைய போயம் வந்து ஃபெமினிஸ்டாக எழுதுங்க. ஃபஸ்ட்டு அவங்கள பற்றி ஒரு இன்ட்ரோடக்ஷன் வந்து பார்த்துடலாம். மாயா ஏஞ்சலோ வந்து எங்கே பிறக்கிறாங்கன்னா, அவங்களோட ஃபுல் நேம் வந்து மாயா ஏஞ்சலோ வந்து மாயா ஏஞ்சலோ தான். இவங்க வந்து மேக்ரின் ஆனி ஜான்சன் அப்படின்ற இடத்துல ஏப்ரல் 4, 1928 வந்து பிறகுறாங்க. சென்ட் லூயிஸில் மிசோரியில் இருக்குது. இவங்க வந்து மேக்ஸிமம் இவங்க வந்து அமெரிக்கன் லிட்ரேச்சர். இவங்க வந்து பிறந்தது எல்லாமே வந்து சான் ஃப்ரான்சிஸ்கோவில் தான் பிறந்திருக்காங்க. இவங்களோட ஏர்லி லைஃப் வந்து பயங்கரமாக வந்து ஒரு ஓவர் கம் பண்ணிட்டு வர மாதிரி இருந்துச்சு நிறைய விஷயங்கள். இவங்களோட பேரண்ட்ஸ் வந்து அவங்கக்கிட்ட இருந்து செப்பரேட் பண்ணிட்டாங்க. அப்புறம் இவங்களோட பிரதர் பெல்லியை வந்து அவங்க கிராண்ட் மதர் கூட அமுச்சு விட்டாங்க. ஸோ இவங்க தனியாக தான் ரேஷியல் டிஸ்கிரிமினேஷன், அதாவது நிற வேறுபாடு, இன வேறுபாடுலாம் நிறைய வந்து பார்த்து அனுபவப்பட்டு வளர்ந்தவங்க. ஸோ இதை வந்து மேக்ஸிமம் ஒரு நல்ல பவர் பாயிண்டில் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த phenomenal Woman இது வந்து ஒரு பொண்ணோட இன்னர் ஸ்ட்ரென்த்தை வந்து பற்றி பேசுகிறாங்க. Maya Angelou phenomenal woman celebrate womanhood. உமன்ஹுட்டை வந்து இந்த போயம் வந்து செலிப்ரேட் பண்ணுது. It highlights inner confidence and grace. ஒரு பொண்ணுங்களோட இன்னர் உள்ளே இருக்கிற கான்ஃபிடென்ஸையும் தன்னம்பிக்கையும் அதோட கிரேஸையும் இந்த போயம் வந்து சொல்லுது. இந்த poem transcend society expectations. It resonates deeply, especially in the Indian context. It emphasizes self love and empowerment. இது வந்து எதை வலியுறுத்துதுன்னா செல்ஃப் லவ்வையும் ஒரு எம்பவர்மெண்ட்டையும் வந்து வலியுறுத்துது. ஸ்டான்ஸா 1ல் என்ன சொல்கிறாங்கன்னா Maya Angelou, unveiling the secret. Pretty woman wonder where my secret lies. I am not cute or built to suit fashion model size. நான் வந்து ரொம்ப அந்தளவுக்கு க்யூட்டும் கிடையாது, ஃபேஷன் மாடர்னாக இருக்கிற ஆளும் கிடையாது. நான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நார்மலான ஒரு பொண்ணு தான். நான் என்கிட்ட வந்து தன்னம்பிக்கை நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து but when I start to tell them they think I am telling lies. நான் வந்து என்ன பேச வந்தாலும் அவங்க வந்து நான் பொய் சொல்கிறேன்னு தான் நினைப்பாங்க. I say it is this reach of my arms. அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க வந்து மாயா ஏஞ்சலோ அவங்க வந்து ஒரு ரகசியத்தை வந்து சொல்ல போகிறாங்க, அவங்க பொய் தான் சொல்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. வழக்கமான கவர்ச்சியான பெண்ணை வந்து புரிஞ்சுக்கொள்ள தான் இங்கே ரொம்ப ரொம்ப பேர் போராடிட்டு இருக்காங்க. ஆனால் நான் வந்து ஃபேஷன் துறையில் வந்து போற்றப்படும் மாடல்களை போல் நான் வந்து அப்படிலாம் தோற்றமளிக்க மாட்டேன். என் ரகசியத்தை வெளிப்படுத்தும் நட்சத்திரங்கள் மற்றும் வந்து பெண்கள் தன்னை நம்பவில்லை என்று அவர் விளக்குகிறார். ஸோ இதுதான் வந்து அவங்க சொல்லுவாங்க, the span of my hips, என்னோட அந்த இடுப்பு வளைவாக இருக்கட்டும், the stride of my steps, நான் நடந்து போகிற ஸ்டைலாக இருக்கட்டும், அந்த கேர்ள் ஆஃப் my lips, என்னோடய லிப்ஸில் இருக்கிற அந்த சுருங்கி சுருங்கி இருக்குல்ல அதுவாக இருக்கட்டும். I am a woman phenomenal, நான் வந்து ஒரு பெண், ஒரு தனிப்பட்ட பெண் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Phenomenal woman that's me, அந்த ஃபெனாமினல் உமன் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ஸ்டான்ஸா 2ல், ஸ்டான்ஸா டூவையும் வந்து நான் சொல்லிட்டேன். ஸ்டான்ஸா 2ல் வந்து எம்ப்ராய்சிங் கேப்பபிலிட்டிஸ். ஸோ இதில் வந்து reach of my arm, span of my hips, இதை சொல்லிட்டேன்ல. Metaphors and capabilities of feminist celebrate body diversity. இதை வந்து ஃபெமினிஸ்ட் வந்து நிறைய பேர் அவங்களோட பாடி டைவர்சிட்டியாக இது பண்ணுவாங்க. Empowerment, challenge conventional beauty standard, promotes body positivity. அவங்களோட பாடி பாசிட்டிவிட்டி பற்றியும் இந்த ஸ்டான்ஸில் வந்து பேசுகிறாங்க. Connection, like a Devi standard tall, strong and proud. So ஒரு இந்தியாவில் இருக்கிற ஒரு சாமி தேவி பராசக்தி பத்ரகாளி அவங்க மாதிரி டாலாகவும் ஸ்ட்ராங்காகவும் ப்ரௌடாகவும் இருப்பாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. Okay, third stanza the male gaze. இதில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். தேர்ட் ஸ்டான்ஸில் வந்து I walk into a room just a cool as you please. நான் வந்து ரூமில் வாக் பண்ணி போகும்போது, so yes, just cool as you please, and to man the fellows stand or fall down on their knees. நான் வாக் பண்ணி போகும்போது என்னை யார் யாரெல்லாம் பார்க்குறாங்களோ, நிறைய ஆண்கள் யார் யாரெல்லாம் என்னை பார்க்குறாங்களோ அவங்க வந்து முட்டி போட்டு என்னை வந்து வணங்குற மாதிரி இருக்கணும். Then they swarm around me. அவங்க வந்து எப்படி ஒரு தேனியில் வந்து ஈ முக்கிதோ, a hive of honey bees I say, எப்படி வந்து ஒரு தேனி மேலே ஈ இந்த தேனீக்கெல்லாம் முச்சிட்ருக்கோம், அந்த மாதிரி என்னைய வந்து ஆண்கள் வந்து முக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. It's fire in my eyes. Next என்ன சொல்கிறாங்கன்னா ஸ்டான்ஸா 4ல் வந்து இன்னர் ரேடியன்ஸ் என்ன இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபயர் இன் my eyes இந்த சொல்கிறேன் பார்த்தீங்களா, it's the fire in my eyes. என் கண்ணில் வந்து ஒரு ஃபயர் இருக்குது. அந்த ஃப்ளாஷ் ஆஃப் my teeth, என்னோட டீத்தில் வந்து ஒரு ஃப்ளாஷ் இருக்குது. The swing in my waist, வெயிஸ்ட்னா வந்து அந்த இடுப்பு பகுதி. என்னோட இடுப்பு பகுதியில் வந்து பயங்கரமான ஒரு வளைவு நெளிவு இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஜாய் இன் my feet, என்னோட பாதத்தில் வந்து நிறைய சந்தோஷங்கள் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. I am woman phenomenal ஒன்று, இதெல்லாம் தெரிஞ்சு இதெல்லாம் இருக்கனால தான் நான் வந்து ஒரு ஃபெனாமினல் உமனாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஸ்டான்ஸா 5ல என்ன சொல்கிறாங்கன்னா, men themselves have wondered what they have see in me, tried to so much me. Okay, இந்த இடத்துல நிறைய நிறைய ஆண்கள் வந்து என்னை வந்து பார்க்கும்போது நிறைய சந்தோஷப்படுவாங்க, நிறைய ஒண்டர் ஆவாங்க. Then they try so much but they can't touch my inner mystery. அவங்க வந்து நிறைய பேர் என்னை ட்ரை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் என்னோட அதாவது எனக்குள்ளே இருக்கிற அந்த மர்மமான முறையிட்ட எவ்வளோ தான் வந்து அவங்க கிட்ட வந்தாலும் அதை அவங்களால வந்து நெருங்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இது வந்து ஸ்டான்ஸ் ஆஃப் 5. ஓகே, ஸ்டான்ஸ் ஆஃப் 6ல் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, I say, it's my arc of my back, the sun of my smile, the ride of my breast, the grace of my style. I am a woman, phenomenally woman, phenomenal woman, that's me. இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா செல்ஃப் அட்ராக்ஷனை பற்றி பேசுகிறாங்க, இன்னோவேஷனை பற்றி பேசுகிறாங்க. ஆர்க் ஆஃப் my back, என்னோட பேக்கில் இருக்கிற அந்த ஆர்க்காக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து என்னோடய ஸ்மைல், அந்த சன்னை மாதிரி இருக்கிற என்னோடய ஸ்மைலாக இருக்கட்டும், அப்புறம் என்னோடய பிரஸ்ட். இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா அவங்களால் அவர்களை இது வந்து அந்த ஆண்கள் இருக்காங்களா அவங்களோட ரகசியத்தை வந்து வெளிப்படுத்த என்னதான் முயன்றாலும் அதை புரிந்து கொள்ள முடியவே முடியாது. ஆண்கள் என்னதான் ட்ரை பண்ணாலும் பெண்களோட ரகசியத்தை புரிஞ்சு கொள்ள முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. மாயா ஏஞ்சலோவின் அழகு வந்து அவங்கள சுமக்கும் விதத்தில் அவளோட நம்பிக்கையும் அவளோட தோரணையிலையும் மாயா ஏஞ்சலோ கூறுகிறார். அவளோட பிரகாசமான அந்த புன்னகையாக இருக்கட்டும், அவளோட மார்பகங்களின் அந்த வடிவமாக இருக்கட்டும், அது நேர்த்தியாக இருக்கிறதாகட்டும், அந்த பிரஸ்ட்டு ப்ளஸ் வந்து அவங்க நேர்த்தியாக நடக்கிறதாகட்டும், இது அனைத்துமே அவளை வந்து ஒரு தனிப்பட்ட பெண்ணாக காமிக்குது. இது மாயா ஏஞ்சலோ தான் இந்த தனிப்பட்ட பெண், இதுதான் இந்த ஸ்டான்ஸால சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து இதில் இன்னும் இருக்குது, கொஞ்சம் சொல்லிடுறேன். Now you understand me just why my head's not bowed. உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும் ஏன் வந்து நான் தலை குனிய மாட்டேன்னு சொல்லிட்டு. I don't shout or jump about or have to talk real loud. நான் வந்து உண்மையை கத்தி பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை நான் வந்து ஒரு சில இடத்துல அமைதியாக போகிறதாகட்டும், என்னோடய தலை வந்து குனிஞ்சே இருக்காது. When you see my passing it ought to make you proud I say. நான் வந்து உங்களை கிராஸ் பண்ணி போகும்போது நீங்கள் வந்து கண்டிப்பாக என்னோடய பெருமையை பற்றி தான் நினச்சி பேசிகிட்டே இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உலகம் முழுவதும் நம்பிக்கையும் தைரியமும் இருந்து இருக்கணும் அப்படி உலகம் முழுவதும் எல்லாருக்குமே நம்பிக்கையும் இருக்கணும், தனி செல்ஃப் லவ் இருக்கணும், சேலஞ்ச் பண்ணணும், நிறைய விஷயங்களை கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. It's the click of my heels, the bend of my hair, the palm of a hand, the need for my care, cause I am a woman, phenomenally, phenomenal woman, that's me. ஃபைனலாக என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இப்படி தான் இருப்பேன், நான் அப்படி தான் இருப்பேன்னு சொல்லிட்டு யாருக்கிட்டையும் தன்னை வந்து நிரூபிக்கணும்னு அவசியம் கிடையாது. ப்ளஸ் வந்து அவங்க தங்களை அதிக நம்பிக்கையோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸோடு இருக்கணும் எல்லா பெண்களும். என்னையை பார்க்கும்போது அவங்க வந்து அவங்களே வந்து ஊக்கப்படுத்திக் கொள்ளணும் அவங்கள, நான் அவங்கள சார் பரவாயில்ல மாயா ஏஞ்சலோ மாதிரி இருக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு. மாயா ஏஞ்சலோட கிளிக் என்ற ஒலி, அவளோட தலைமுடி உதிர்வதாக இருக்கட்டும், அந்த கிளிக் என்ற ஒலியாக இருக்கட்டும், அவளோட கையை வந்து நீட்டுறதா இருக்கட்டும், மற்றவர்கள் வந்து அவங்கள வந்து பராமரிக்கிற விதமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அவங்க விருப்பப்படி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாயா ஏஞ்சலோட கவர்ச்சி எப்படி என்னன்னு சொல்லிட்டு அவர் மாயா ஏஞ்சலோ கிட்ட என்ன கவர்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்கன்னா, உண்மையிலேயே மாயா ஏஞ்சலோ ஒரு தனிப்பட்ட பெண். அவங்க வந்து கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க, ப்ளஸ் வந்து எதையுமே தைரியமாக எதிர்கொள்கிறாங்க, அதுதான் அவங்களோட கவர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க வந்து ஒரு தனிப்பட்ட பெண்ணாக இருக்கனால தான் ஃபெனாமினல் உமன் அப்படின்னா ஒரு தனிப்பட்ட பெண்.
அப்படி இருக்கனால தான் அவங்கக்கிட்ட ஒரு கவர்ச்சி தெரியுதுன்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் அவங்க இன்னும் ஃபெனாமினல் உமனாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதோட தீம் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் லவ், சேலஞ்ச் நார்ம்ஸ் வந்து நம்ம சேலஞ்ச் பண்ணணும், பிரேக் ஃப்ரீ பண்ணணும். நம்மளை இவங்கெல்லாம் ஒடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ பெண்கள், அவங்களெல்லாம் பிரேக் பண்ணி வெளியே போகணும். அவங்கள பெண்களோட இன்னர் ஸ்ட்ரென்த்தை வந்து இது காமிக்கணும். பிலீவ், உங்களை நீங்களே வந்து நம்பணும். ஃபெனாமினல் உமன் டுடே வந்து இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கணும். சோசியல் மீடியாவில் வந்து உமன்ஸ் வந்து அச்சீவ் பண்ணணும், ரொம்ப லஸ்ட்டாக போடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Embrace your inner self. Inner செல்ஃபை வந்து நீங்கள் வந்து எப்போயுமே ரெடியாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஐடென்டிஃபை your phenomenal quality. உங்கள் தனிப்பட்ட குவாலிட்டி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்கள் ஸ்ட்ரென்த்தை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி காமிக்கணும். உங்கள் ஸ்ட்ரென்த்தை நீங்கள் செலிப்ரேட் பண்ணணும், உமன் ஸ்ட்ரென்த்தை. என்கரேஜ் செல்ஃப் லவ் டெய்லி. உங்களை நீங்களே டெய்லி என்கரேஜ் பண்ணி லவ் பண்ணிகிட்டே இருக்கணும். ரெக்கக்னைஸ் your worth. உங்கள் ஒர்த்தை நீங்கள் ரெக்கக்னைஸ் பண்ணணும். நீங்கள் எதுக்குமே எல்லாத்துக்குமே ரெடியாக இருக்கணும். ஸோ நீங்கள் அப்போ தான் ஃபெனாமினல் உமன் ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you so much for your love and support. Keep வந்து எஸ்ஏவை நான் போட போகிறேன், பார்த்துக்கோங்க. Thank you.